அதனால்தான் ஐயா சொல்லும் போது கூட ஒன்று சொன்னாங்க, நான் மறுக்கவில்லை, பொருண்மையியல் படித்தவர்கள் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் என்கிறதுல இருக்கக்கூடிய கேட்டார் என்கின்ற சொல் நண்பர்களை குறிக்கக்கூடியது, காதுல கேட்கறவங்களை குறிக்கிறது இல்லை. அது ஒரு அரசியல் வரலாறு, அது ஒரு அரசியல் செயல்பாட்டை குறிக்கிறது. கேட்டார் என்றால் நட்பு நாடுகள், நண்புகள் என்ற அர்த்தம். நாம் பேசுறத நீங்க கேட்கறாங்கிறது நாம் பொருள் விரிவுபடுத்திக் கொள்கிறோம், அது சரியான கருத்தல்ல. ஆகவே இந்த பொருண்மை என்பது எதை சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு படைப்பாளர், ஒரு பேச்சாளர் என்ன கருத்தில் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார், அந்த கருத்தை உள்ளபடி நாம் புரிந்து கொள்வதற்கு என்னென்ன நுணுக்கங்களை கையாள வேண்டும் என்பது. அப்படி பார்க்கின்ற பொழுது தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது அதிகாரம், இது உலகத்திலேயே எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு புதுமை என்று சொல்லும் போது சில பேர் கேட்கலாம், ஏங்க காதலை பத்தி தானே அது பேசுது, சண்டையை பத்தி தானே பேசுது, இது உலகத்துல இல்லையான்னு சொல்லலாம். காதலை பற்றி பேசினாலும் போரை பற்றி விவரித்தாலும் அது என்ன செய்கிறது என்று சொன்னால் ஒரு வரையறுத்த வாய்பாடுகளில் சொல்கிறது. அதுதான் அகத்தினுடைய சிறப்பு. இந்த அக இலக்கிய கொள்கைகள்ல எல்லாமே பொருண்மையியல் சார்ந்த கொள்கைகளாக இருக்கின்றன. அவற்றை நாம் எடுத்து உலகத்திற்கு தர வேண்டும். எதற்காக தர வேண்டும்? இரண்டுக்காக தர வேண்டும். இரண்டு காரணங்கள் அதில் அடங்கியிருக்கின்றன. ஒன்று, Tamil உண்மையிலேயே உயர்தனி செம்மொழி என்பதை நிறுவுவதற்கு அது ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு. இன்னொன்று, அந்த மாதிரியான கருத்துகள் இலக்கியங்கள் உலகத்துல எந்த மொழியிலும் இல்லாதனால மொழி ஆராய்ச்சியில இந்த செமான்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய பொருண்மையியல் ஆராய்ச்சியில ஒரு பெரிய வெற்றிடம் இருக்கிறது. உலக மொழிகளிலே அது இல்லை. இலக்கியம் இருந்தா தானே இலக்கணம் எழுத முடியும். இலக்கியமும் இல்லை, அதற்கு எழுதப்பட்ட இலக்கணங்களும் கிடையாது. ஆகவே உலக பொருண்மையியல் வரலாற்றில ஒரு பெரிய வெற்றிடம் இருக்கிறது. இந்த வெற்றிடம் யாருக்கு மட்டுமே தெரியும் என்று சொன்னால் பொருளதிகாரத்தை முழுமையாக சரியாக புரிந்து கொண்டவர்களால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே நான் அந்த முயற்சியை எடுத்த போது எனக்கு பொருண்மையியல் கற்றுக் கொடுத்த பேராசிரியர்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் சென்னை பல்கலைக்கழகத்திலும் சொன்ன கருத்துக்களை வைத்துக் கொண்டு, குறிப்பாக பாலசுப்ரமணியம் என்று இருக்கிறார்கள் ஒரு பேராசிரியர், அவர்கள் சில முயற்சிகளை இறங்கியிருக்கிறார்கள். நாம் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்மிடம் பொருளதிகாரத்தில் இருக்கக்கூடிய பொருண்மையியல் கோட்பாடுகள் என்ன? இப்ப உதாரணத்துக்கு சான்றாக ஒன்று சொல்ல வேண்டும் என்றால், அறத்தோடு நிற்றல், களவு, கற்பு, கைகோள் என்கின்ற இந்த இரண்டு, இதையெல்லாம் உலக இலக்கியங்கள் எங்கேயுமே கிடையாது. அதனால அது என்ன ஆகலைன்னா ஒரு இலக்கணமாக வகுக்கப்படவில்லை. இலக்கணமாக வகுக்கப்படாதனால் அது பொருண்மையியல் கொள்கைகளாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, வரல இன்னைக்கு அது. இப்ப இதை நாம பிரெஞ்சிலையும் ஆங்கிலத்திலையும் இந்த கொள்கைகளை முதலில் உருவாக்கி உலகத்திற்கு கொடுத்தோமானால் உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த வெற்றிடம் நிரப்பப்படும். அதற்கு நாம் முயற்சிகளை எடுக்க வேண்டும். முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி சோதிடக்காரர்கள் சொல்லிவிட்டு நழுவிவிட நான் தயாராக இல்லை. கடந்த பல ஆண்டுகளாக இதற்காக நாங்கள் சில பேர் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அதுல ஒண்ணுதான் இந்த புத்தகம், திருக்குறள் உரைகள் காட்டும் பொருள் நெறி.
இதுல நாங்க என்ன செய்திருக்கிறோம் என்று சொன்னால், திருக்குறளில என்ன கருத்துக்கள் பேசப்பட்டிருக்கின்றன, அந்த கருத்துக்கள் உரையாசிரியர்களால் எப்படி விளக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப சான்றுக்கு ஒரு செய்தி நான் சொல்றேன் பாருங்க. வரியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. இதில் இருக்கக்கூடிய பிற சொற்களுக்கு நாம் எளிமையாக பொருள் சென்று விடலாம், உரைகள் இல்லாமல் கூட சொல்லிவிடலாம் ஓரளவுக்கு Tamil பயிற்சி உடையவர்கள். ஆனால் அதுல ஒரு சமுதாய பண்பாட்டு சொல், கலைச்சொல் பயின்று இருந்திருக்கிறது, குறி எதிர்ப்பை. இதை கேட்டு சொல்ற நேரம்ல நீங்க யாராவது சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியுமான்னு பாருங்க. தெரிவதற்கு வாய்ப்பில்லை என்றுதான் நான் கருதுகிறேன். அந்த குறி எதிர்ப்பை என்பதற்கு சரியான பொருள் என்ன, சரியான விளக்கம் என்ன இருக்கிறது என்றால், இந்த கொங்கு நாட்டுல மட்டும்தான் அந்த சமுதாய பழக்கம் இருக்கிறது. அது வந்து குறியாப்பு என்கின்ற பெயரில் இருக்கிறது. பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், குறியாப்பு என்கிற பெயரில் இருக்கிறது. பிற Tamil பகுதிகளில் இல்லை. குறியாப்பு என்றால் எனக்கு வேண்டியதை வாங்கி கொண்டு சில நாட்கள் கழித்து அந்த வாங்கிய அளவே திருப்பி கொடுப்பது. இந்த பதிவை பரிமேலழகர் மிகச் சிறப்பாக பதிவு செய்திருக்கிறார். நீங்க தயவு செய்து திருக்குறள் புத்தகத்தை படிக்கின்ற போது இந்த திருக்குறளுக்கு அந்த குறியெதிர்ப்பை என்கிற சொல்லுக்கு பரிமேலழகருடைய விளக்கத்தை பார்த்தீர்களானால் தெரியும். இது மாதிரி Tamil அகப்பொருள் இருக்கக்கூடிய, Tamil அணிகள்ல இருக்கக்கூடிய, யாப்பில் இருக்கக்கூடிய, பாட்டியல் இருக்கக்கூடிய செய்திகளை நாம் வெளிக்கொணர்ந்து அதை ஒரு சயின்டிபிக் ஃபார்முலா, நான் சொல்றது தான் கருத்தா கொடுத்தோம்னா உலகம் ஏத்துக்க மாட்டான். இப்ப அகம்னா என்ன, காதல் பாட்டுக்கும் அகப்பாட்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன, ஏன் இதை அகம்னு சொன்னோம் என்று ஒரு சயின்டிபிக் ஃபார்முலாவா இப்ப கொடுக்கணும். என்ன வேடிக்கைன்னு பாத்தீங்களா, ஒண்ணுமே இல்லாத பிற மொழிகள் எல்லாம் இப்படி செய்து விட்டார்கள். செய்துவிட்டு அதை வந்து அவங்க கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நிறைய வளம் இருந்தும் நாம் அதை செய்யவில்லை. அதான் சொல்லியிருக்கேன் பாருங்க, வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும். தொல்காப்பியத்துல சொல்லப்பட்டதை பிற்காலத்துல உரைகள் வெளிப்படுத்தின சில இலக்கண நூல்கள் சொல்லியிருக்கின்றன. இந்த இலக்கண விளக்கத்துல பாத்தீங்கன்னா அது இருக்கும். ஒரு தொடர் எப்படி பொருள் தருகிறது, ஒரு சொல் எப்படி பொருள் தருகிறது என்பதை இவ்வாறு விளக்கி இருக்கிறார்கள். அடுத்தது போங்க, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். இப்போ பாத்தீங்கன்னா உலக இலக்கியங்களுக்கு, உலக சொற்களுக்கு, மொழிகளில் இருக்கக்கூடிய சொற்களுக்கு இந்த 7 வகை பொருள்கள் தான் இதுவரை செமான்டிஸ்ட் விளக்கியிருக்கிறார்கள், பொருண்மையாளர்கள் விளக்கியிருக்கிறார்கள். ஆனால் நம்ம பொருளதிகாரத்தினுடைய இருக்கக்கூடிய பொருண்மையை நாம் கொடுத்தோமானால் இது விரிவடையும், இது போதாது. இதை கொண்டு நம்ம இலக்கியங்களை, அக இலக்கியங்களை புரிந்து கொள்ள முடியாது. ஆகவே இந்த வெற்றிடம் நிரப்பப்பட வேண்டும். அடுத்தது இப்ப பார்த்தா இந்த பொருள் முக்கோணம் என்பது ரொம்ப முக்கியமான கோட்பாடு. இதுல ஒரு கருத்து தான் நாம் வெளிப்படுத்த வேண்டும். நான் சில கருத்துக்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நேரடியாக கருத்தை கொடுக்க முடியாது. அதற்கு நான் என்ன செய்கிறேன்? ஒரு சொல்லை படைக்கிறேன். அந்த சொல் எதை குறிக்கிறது? ஒரு உலகப் பொருளை குறிக்கிறது. ஆனால் மற்ற மொழிகளில், பெரும்பாலான மொழிகளில் இதற்கும் இதற்கும் இருக்கக்கூடிய உறவு பார்த்தீர்கள் என்றால் தொடர்ச்சியான உறவு கிடையாது. இது என்ன சொல்றோம்? இடுகுறித்தன்மையான உறவு. அதனாலதான் ஒரு மொழிக்கு விளக்கம் சொல்லுகின்ற போது ஆர்பிட்டரி வோக்கல் சிம்பல்ஸ் என்று ஆங்கிலேயர்கள் சொன்னார்கள். அதைத்தான் நாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். Tamil மொழியை பொறுத்தளவுக்கு அது கொஞ்சம் மாறுபட்டது. அதை நாம் மாற்றி கொடுக்க வேண்டும். இடுகுறித்தன்மை மட்டும் கிடையாது, அறிவியல் தன்மையும் நம்மிடம் இருக்கிறது என்பதை கொடுக்க வேண்டும். இது யாருனால முடியும்னா செமான்டிக்ஸ்னால தான் முடியும். அடுத்தது நெக்ஸ்ட் சொல் பொருள். ஒரு சொல் எப்படி பொருளை தருகிறது? இந்த ஆராய்ச்சி நமது இலக்கணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை நாம் ஒரு அறிவியலாக இன்னும் வளர்க்கவில்லை. இப்பொழுது சில முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த முயற்சிகளினுடைய வெற்றியை பொறுத்து உலக அளவில் செமான்டிக்ஸை பற்றிய கான்செப்ட் எல்லாம் மாறப்போகிறது. அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் விரிவாக செய்ய வேண்டும். நீங்களும் ஒத்துழைக்க வேண்டும். அடுத்து அந்த தொல்காப்பிய எழுத்ததிகாரத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த பொருண்மையியல் செய்திகள் மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அதை நாம் எடுத்துக் கொடுக்க வேண்டும். இப்ப இலக்கணம் என்பதற்கு நாம் என்ன விளக்கம் கொடுக்க போகிறோம் என்பதே இன்னும் குறையாக இருக்கிறது. இலக்கணம் என்பது ஒரு மொழியினுடைய இயக்க அறிவியல். இது